பூமி சிதா சீரியலில் இப்போ ஒரு அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம ராணி வந்து ஆப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியும் நான் ராணிக்கிட்ட தோப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் கடைசி நேரத்தில் எப்படி இருந்தாலும் நான் ஜெயிச்சிருவேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமனா அதுக்காக வந்து அவங்க ஏற்கனவே வந்து ஒரு மந்திரவாதிகளை வச்சு பூஜை பண்ணுறாங்களே, அவங்கள்ட்ட வந்து உதவி வந்து கேட்குறாங்க. அவங்க வந்து ஒரு பரிகாரம் மாதிரி செய்ய சொல்கிறாங்க. அந்த பரிகாரம் வந்து செய்யும்போது அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரெட் கலர் துணி வந்து பறந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து காரில் வந்து அந்த மந்திரவாதிகளும் தமனா ஒரு பக்கம் ரகுவரன் எல்லோரும் வந்து சேஸ் பண்ணி துரத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு பெரிய ஒரு நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற இடத்துல வந்து நிற்கிது. அது ஒரு புத்தம் போல் இருக்க போல இருக்குது. அதுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது. இங்கே தான் தமனா நம்ம உதவி கேட்க போகிறோம், என்ன சொல்கிறீங்க, இது உதவி செய்யுமா, என்னால் புரிஞ்சிக்க முடியலையே அப்படின்னு சொல்லும்போது திருப்பி மந்திரத்தெல்லாம் போடுறாங்க. அந்த இடத்துல மந்திரத்தை போடணுன்னா திருப்பியும் கற்பூரம் வருது. என்ன செய்யணும்னு சொல்லுங்கன்னொன்னே அவங்க வந்து என்னென்ன செய்யணுங்கிற மாதிரி சொன்னோன்னே இவங்க திருப்பி வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. உடனே நெளிச்சிக்கிட்டு ஒரு ரொம்ப பெருசாக உள்ளது வந்து அப்படியே நிற்கிது. இது எப்படி உதவி செய்ய முடியும், இதை வீட்டுக்குள்ளே கொண்டு போனால் பயமாக இருக்காதா, இப்போ கொஞ்சம் நேரத்தில் பாரு அப்படின்னு சொல்லி அந்த இது வந்து ஒரு பெண் வடிவத்துக்கு வந்து மாறுறாங்க. அவங்க பேர் லாராங்கிற மாதிரி சொல்கிறாங்க. 200 வருஷமாக நான் தூங்கிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் என்ன எழுப்பிட்டீங்க, அப்படி இருக்க சூழ்நிலையில் எதுக்காக செஞ்சீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே வந்து ஏகப்பட்ட வாட்டி தோற்று போயிட்டேன். தமனா வந்து தோற்று போனதாக சரித்திரமே இல்லை. ஆனால் பொம்மிக்கிட்ட வந்து தோற்றேன். அதுக்கப்புறம் பொம்மியை பத்திரமா அமைச்சு வச்சேன். இப்போ அந்த இடத்துக்கு வந்து ராணிங்கிற ஒருத்தி வந்திருக்கா, என்னால் ஜெயிக்க முடியல, இவங்களோட குருவே வந்து தோற்று போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா, என்ன இது எப்படி நடந்து போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆனால் எனக்கு என்ன இப்போ ஒரு பிரச்சனைனா, பூஜையெல்லாம் 5 பூஜை பண்ணி அவங்க பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு இடத்துக்கு வந்து போயிட்டாங்க. ராணி எதுவும் பண்ண முடியாது. அந்த இடத்துல வந்து ராணிக்கிட்ட இருக்கிறதையும் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம மீனோட ஓனர் இருக்காங்களே, அவங்க வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக ஏதோ ஒரு குச்சி போல் கட்டிக்கிட்டு இருக்காங்க வாசலில். வாசலில் கட்டினோன்னே இது மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிற விஷயம் வந்து இப்போ ஒரு கட்டை போல் வந்து கட்டி வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அது வந்து மிதக்கும். அது மட்டும் இல்லாமல் அது எந்த டைரக்ஷன்லேருந்து வருது, என்ன ரூபத்தில் வருதுங்கிற எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி தான் அது மிதக்க ஆரம்பிச்சிருது. இந்த குச்சி இப்போ மிதக்குதுன்னா நிச்சயம் வந்து ஆபத்து ஏதோ வந்துகிட்டு இருக்குன்னு தான் அர்த்தம். ராணியை வந்து பத்திரமா வந்து பாதுகாக்கணும், அவங்க நமக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல மீனோட ஓனரு. ஒரு பக்கம் நீங்கள் கண்டிப்பாக இந்த வாட்டி ஜெயிச்சிருங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன தம்மனா இப்படியெல்லாம் நடக்குது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. ராணியை ஜெயிக்கணும்னா இந்த சக்தியெல்லாம் நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் ராணியை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, வாங்க அந்த வீட்டுக்கு போகலாம், ஆனால் நீங்கள் தான் வந்து அந்த வீட்டில் தங்குறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கூட்டிகிட்டு போகணும். ஆல்ரெடி வந்து சில்பாவை வந்து கூட்டிகிட்டு போனோம், என்ன ஆச்சுன்னு தெரியும்ல, சில்பா வந்து சாதாரண பொண்ணு, இவங்க அப்படியா, இவங்க யார் என்ன ஏதுன்னு திருப்பி உங்களுக்கு தெரியுமா? நான் நினச்சேன்னா எந்த ரூபத்தில் வந்தாலும் என்னால் மாற முடியும். தமனா உன் ரூபத்தில் நான் மாறி காட்டுட்டான்னு சொல்லி அந்த இடத்துல தமனா ரூபத்தில் ரகுவரன் ரூபத்தில் மாறி மாறி காட்டுறாங்க. அந்த இடத்துல நிச்சயம் இவங்க வந்தால் நம்ம ஜெயிச்சிருவோம் தான் தமனா நினைக்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல காரில் வந்து மாதம் வந்து வந்துட்டு இருக்காங்க. ராணி வீட்டில் எப்படியும் வந்துட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல தமனா தான் வந்து அவங்க ஃப்ரெண்டுங்கிற மாதிரி சொல்லி அப்படியே வந்து வீட்டுக்குள்ளே வந்து விட்டுருக்காங்க. ஆல்ரெடி சில்பாங்கிறவளை நீ தானே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்கிறாங்க. சில்பாங்கிறவ யாரோ என்னவோ, ஆனால் இவ என்னோடய ஃப்ரெண்டு, எனக்கு என் ஃப்ரெண்டு ரொம்ப முக்கியம், அதனால தான் இங்கே தங்க வைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்தேன். கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு அவ மட்டும் போயிடுவா, இவளுக்கு யாருமே இங்கே எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியாம்மா, சரிம்மா, நீ எவ்வளோ நாள் இருக்கணுமோ அவ்வளோ நாள் இருந்துக்க. சரி சித்தார்த், இதெல்லாம் ஒரு விஷயமான்னு தாத்தா கிட்ட வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. ராணிலேருந்து எல்லாம் அந்த குச்சி வந்து காட்டி கொடுத்துருது அந்த இடத்துல. இவங்களால தான் ஏதோ பிரச்சனை இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்போ வந்து ஏகப்பட்ட மாயாஜாலம் தெரிஞ்சவ, இவளை நம்ம எதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மீனோட ஓனரை வந்து எதுவுமே சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல ஏதோ ஒன்று கட்டி போட்டு வச்சுருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்துல தமன்னாவோட இப்போ கூட்டிகிட்டு வந்தாங்களே ஒரு அசிஸ்டண்ட், அவங்க வந்து லாராங்கிறவங்க இது மாதிரி மாயாஜாலம் மூலிமா வந்து கட்டி வச்சுருக்காங்க போல இருக்குது அந்த இடத்துல. இது தெரியாமல் சரி நம்ம போய் அவங்கள பார்க்க போகலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ லாராங்கிறவங்க ராணியை எப்படி வந்து பழி தீர்க்க போகிறாங்க? இவங்களுக்கு ஏகப்பட்ட மாயாஜாலமான சக்தி இருக்குது. ஒரு பக்கம் நம்ம ராணிக்கு இப்போ சக்தி இருக்குது, தெய்வ துணை இருக்குது. ஆனால் பொம்மிங்கிற ஒரு உதவி இல்லாமல் எப்படி இந்த மந்திரம் தந்திரத்தை சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியல. செம்ம ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.